திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகர் சுவாமிகள் அருளிச் செய்த திருவாசகம் நாற்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம் அற்புதப்பத்து. தலம் திருப்பெருந்துறை. திருச்சிற்றம்பலம். மையலா இந்த மண்ணிடை வாழ்வெனும் ஆழியுள்ளகப்பட்டு தையலாரெனும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே. பொய்யலாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடி இணை காட்டி மெய்யனாய் வெளி காட்டி முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. ஏய்ந்த மாமலரிட்டு முட்டாததோ ஓர் இயல்பொடும் வணங்காதே. சாந்தமார்முலை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி போந்து யான் துயர் புகாவணம் அருள் செய்து பொற்கழல் இணை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனது எனுமாய கடித்த வாயிலே நின்று முன் வினை மிக கழறியே திரிவேனை. பிடித்து முன் நின்ற பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்தடித்து அக்கார முன் தீற்றிய அற்புதம் அறியேனே. பொருந்தும் இப்பிறப்பிறப்பு இவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனை. திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவொடும் அகலாதே. அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. மாடும் சுற்றமும் மற்றுள்ள போகமும் மங்கையர் தம்மோடும் கூடி அங்குள குணங்களால் ஏறுண்டு குலாவிய திரிவேனை. வீடு தந்து எந்தன் வெந்தொழில் வீட்டிட மென்மலர் கழல் காட்டி ஆடுவித்தனது அகம் புகுந்தாண்டதோர் அற்புதம் அறியேனே.
வணங்கும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயிதழ் பெருவெள்ளத்து அழுந்தினான் பித்தனாய் திரிவேனை. குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல் கோமளத்தொடுங்கூடி அணைந்து வந்தெனை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்து ஓதி தப்பிலாது பொற்கழல்களுக்கு இடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாங்கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடி இணை காட்டி அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. ஊசலாட்டும் இவ்வுடலுயிர் ஆயின இருவினை அறுத்து என்னை ஓசையால் உணர்வார்க்கு உணர்வறியவன் உணர்வு தந்தொளியாக்கி பாசமானவை பற்றறுத்து உயர்ந்ததன் பரம்பெரும் கருணையால் ஆசை தீர்த்து அடியாரடி கூட்டிய அற்புதம் அறியேனே. பொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்தங்கு இணங்கியே திரிவேனை. இச்சகத்து அரி அயனும் எட்டாததன் விரைமலர் கழல் காட்டி இச்சகத்து அரி அயனும் எட்டாத தன் விரைமலர் கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. செரியும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டயங்கண்களும் உன்னியே கிடப்பேனை. இறைவன் எம்பிரான் எல்லையில்லாததன் இணைமலர் கழல் காட்டி அறிவு தந்தெனை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. அற்புதம் அறியேனே. அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்க வாசக சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். சிவார்ப்பணம்.